எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்ட உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். திருச்சி மாவட்டம் முசிறி. அண்ணன் அண்ணன் பேர் செல்வம்.
செல்வம்.
அண்ணன் யூடியூப் சேனல் பார்த்து ஆரம்பத்தில் எங்களை குதிரை கேட்டிருந்தார். அவருக்கு தெரிஞ்ச நாலு பேர்கிட்ட சொல்லி அவரே ஒரு அந்த குதிரை, ஒரு பெண் குதிரை வாங்கிட்டார். பட் குதிரை வாங்கினாலும் குதிரையை பற்றி ஏ டு ஜெட் எதுவுமே தெரியாது. ரொம்ப நாள் கனவு, குதிரை வாங்கணும், ஓட்டணும், நம்ம இந்த இடத்துல குதிரைங்க இல்லை, அவர் வச்சுருக்கணுங்கிற ஒரு கனவுக்காக அவர் கஷ்டப்பட்டு ஒரு குதிரையை வாங்கியிருக்காரு. அதுக்கு ஒரு ஜாமான் வேணும். அதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு. ஜாமான் வேணுங்க பாய், நான் ஏற்கனவே உங்களோட குதிரை கேட்டிருந்தேன், நீங்கள் வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்குள்ளே நான் வேறு தகவலை பார்த்து ஒன்று வாங்கிட்டேன் பாய், அதுக்கு ஒரு ஜாமான் வாங்கி கொடுங்கன்னாரு. அவருக்காக ஒரு ஜாமான் வாங்கிட்டு லாடம் போடணும், அதுக்கு எனக்கு யாரை பிடிக்கணும் யாரை கேட்கணும்னு தெரியலன்னு சொன்னார். அதுக்காக லாடமும் நாமளே போட்டு கொடுத்துடலான்னு சொல்லி நம்ம மண்ணாடிப்பட்டி மன்னார் மன்னார் நான் வச்ச பேர்.
குமார் குமார் மன்னார்னே சொல்லிட்டேன். சரிங்க.
ஏன்னா எப்பவுமே கூட இருப்பாங்க, எனக்காக எந்த உதவி செய்யக்கூடிய ஆளுங்க அவங்கெல்லாம். எனக்காக அவரும் அவர் வேலையெல்லாம் விட்டுட்டு திருச்சி மாவட்டம் முசிறிக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, ஜாமான் மாட்டியிருக்கோம், ஒரு குதிரைக்கு லாடம் அடிக்க போகிறோம். நம்ம அண்ணங்கிட்டே நாங்கள் பேசிக்குவோம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
இப்போ சொல்லலாம், நீ குதிரை வாங்கணுங்கிற எத்தனை நாள் கனவுல இருந்த?
அது நீண்ட நாளாக சின்ன வயசுல இருந்து ஆசைங்க.
சரிண்ணா.
இப்போ வயசு ஐம்பத்தஞ்சு ஆகுதுங்க.
ஐம்பத்தஞ்சு வயசு.
ஐம்பத்தஞ்சு வயசு. இப்போ அது பேரை உங்கள் சேனலை பார்த்து குதிரை வேணும் தாத்தா, குதிரை வேணும் தாத்தான்னு அழுதான்.
ஆ,
சரி, கஷ்டப்பட்டு அண்ணங்கிட்ட கேட்டேன், ஒன்றும் அமையலை. இருந்தாலும் பக்கத்தில்
கடவுளை யார் மூலியமாக கொடுக்கணும்னு நினைக்கிறானோ அதான் கொடுப்போம். வேற ஒருத்தர் மூலியமாக அது வரணும்னு இருந்தது.
வாங்கிட்டேன் வாங்கிட்டேன். அதை பற்றி தெரியாது. அண்ணன் அண்ணங்கிட்ட, பாபு அண்ணங்கிட்ட இது என்ன செய்கிறது எது செய்யறதுன்னு கேட்டேன். ஜாமான் வாங்கணும், வண்டி வாங்கணும், லாடம் அடிக்கணுன்னாரு. சரி வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னா அண்ணன் வந்திருக்காங்க.
நான் உங்களுக்காகத்தான் தருமபுரி மாவட்டத்திலேருந்து நைட் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி இப்போ வந்து அந்த குதிரைக்கு லாடம் அடிக்க போகிறோம்.
ம்
குதிரை வந்து ஏழு எட்டு மாதம் சென்னையாக இருக்குது. பெண் குதிரை தான், நல்லா அமைதியாக இருக்குது, எந்த சேட்டையும் இல்லை. ஏதோ தொல்லை பண்ணுங்கன்னு நினச்சேன், எதுவும் தொல்லை பண்ணலை. உண்மையிலே அவருடைய கனவு, அவங்க பேரனை வச்சு மேலே குறைச்சி ஓட்டணுங்கிற ஒரு ரொம்ப நாள் ஆசை. அதாவது சின்ன வயசில் அந்த ஆசையை நிறைவேற்ற முடியல. ஆனால் இப்போ அவருக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தஞ்சு வயசில் இப்பயாவது நம்ம செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவை அவர் செஞ்சது எனக்கு அவ்வளோ சந்தோஷம்.
ஐம்பத்தஞ்சு.
நாட்டு குதிரையை விரும்புகிறவங்க எத்தனையோ கோடி பேர் இருக்கிறாங்க, அதில் அவரும் ஒருத்தர். அவருடைய ஆசைக்காகத்தான் அவ்வளோ தூரம் வந்து அந்த குதிரைக்கு என்னென்ன செய்யணுமோ லாடம் அடித்து கொடுத்து, ஜாமான் இப்படி தாங்க மாட்டணும்னு சொல்லி பண்ணி கொடுத்து, வண்டி இல்லை ஒரு தட்டா சைக்கிளும் வாங்கி கொடுத்து இன்னும் வாங்கலை. அதை வாங்கி கொடுத்து வந்து ஓட்டியே காமிப்பேன். அதுக்கு ஒரு நாள் வருவேன். அதுக்கு நானும் குமாரனே வருவோம். வந்து அவர் ஓட்டி காமிச்சு எப்படி ஓட்டணுங்கிறத சொல்லி காமிச்சு அவர் ஓட்டினார்னா அதை விட சந்தோஷம் எனக்கு உலகத்தில் வேறு எதுவுமே தேவையில்லை. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கார் அவரும். அதை விட நான் ஹாப்பியாக இருக்கேன். இப்போ லாடு அடிக்கிறது நம்ம ஒரு வீடியோ எடுப்போம். இந்த மாதிரி புதுசாக வர்றவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணும். அதுக்காகத்தான் என் சேனலே. அது சப்போர்ட் பண்ணி அவங்களுக்கு உற்சாகம் கொடுத்தா தான் அவங்க பட்ட அந்த ரொம்ப நாள் கனவு நிறைவேறின ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு அடையும். எல்லா புகழும் இறைவனுக்கே, மனுஷனுக்கு இல்லை, கடவுளுக்காகத்தான். ஓகேவாண்ணா?
ஆ சரி.
இதுக்கு விளாட அடித்து நாம் ரெடி பண்ணிடுறோம்.
ம்
தட்டா சைக்கிள் ஒன்று பார்த்து கம்மி விலையில் ஒன்று வாங்கி கொடுக்குறேன்.
ம்
வாங்கிட்டு நான் அண்ணனை கூட்டிகிட்டு வரேன்.
சரிங்க.
வர்ற அன்னைக்கு வண்டியை பூட்டி எப்படி பூட்டணும், எப்படி ஜாமான் மாட்டணும், எப்படி அந்த குதிரையை வண்டியில் பூட்டணும், எப்படி ஓட்டணுங்கிறத நான் அண்ணனும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம்.
ம்
ஓட்டியே காமிக்கிறோம்.
சரி.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி நீங்கள் கற்றுக்கோங்க.
ம்
உங்கள் ஆசை போதுமில்ல?
போதுங்க.
சந்தோஷம் தானே?
நான் எடுத்துக்கோ. கொஞ்சம் ஓரமா நல்லா பிடி, நல்லா பிடி.
குடிக்கிறேன் வாயா.
கீழே விடு. அது விடு. குழம்பு
ம் கட்டியமாக இருக்குங்க.
அவ்வளோ உறுதியாக இருக்குது. ஆ
இந்த ஆணியும் வெளியே வந்துருச்சு.
ஆணி இறக்கும்போது.
கொஞ்சம் அப்புறம் எடுத்துக்கலாம், பயப்படுங்க.
ஏய்.
விடு.